ஹாய் காய்ஸ், நான் தான் உங்களோட முத்தழகு சோப்னா பேசுகிறேன். முத்தழகு சோப்னான்னு சொல்கிறது இதுதான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், சீரியல் முடிஞ்சிருச்சு. முத்தழகா வந்து நீங்கள் ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எங்கே வெளியே போனாலுமே என்னை சோப்னாவா யாருக்கும் தெரியாது, முத்தழகு அப்படின்னு தான் கூப்பிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ கண்ணில் கலங்குது. ஸோ இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ லவ் கொடுத்துருக்கீங்க. Thank you Vijay television, thank you Chandru sir, Bala sir, Krishnankutty sir, எல்லாருக்குமே. முக்கியமாக என்னோட ப்ரொடியூசர் பிரபாகர் சார், என்னோட டேரக்டர் நாகராஜ் சார், எல்லா கோ ஆர்டிஸ்ட்டையும் கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணேன். யாருமே வந்து ஒரு ஈகோ இல்லாமல் எல்லாருமே உண்மையிலேயே சத்தியமாக ஒரு ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். நிறைய ஃபேன் பேஜஸ் பூமிக்கு, முத்தழகுக்கு இவ்வளோ லவ் வந்து நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ரொம்ப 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 thank you. முத்தழகா ஒரு அவுட்ஃபிட், இதுதான் என்னோட கடைசி அவுட்ஃபிட் முத்தழகா. கண் கலங்குது. ஐயோ ஐயோ, பூஜை பண்ணி திருஷ்டியெல்லாம் கழிச்சு முடிச்சுட்டாங்க. என்னோட first project, female centric project, ஹீரோயினாக வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனர்டாக இருக்குது. நான் ப்ரைம் டைமில் லாங்கஸ்ட் எபிசோட்ஸ் இருக்கிற சீரியல் வந்து முத்தழகு தான். ரொம்ப நன்றி, பெருமையாக இருக்குது. சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் நான் ஆக்டிவாக இல்லை. It's okay to disappear in order to heal and grow. அதுதான் நான் பண்ணுறேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் வந்து இனிமேல் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ப்ரமோஷன்ஸ், எதாவது பெய்ட் ஆக்டிவிட்டியாக இருந்தாலுமே they will be posting. கூடிய சீக்கிரமே ஒரு குட் நியூஸோட, ப்ரொஃபஷ்னலாகவும் பர்சனலாகவும் ஒரு குட் நியூஸோட நான் உங்ககிட்ட வரேன். Thank you. Muthazhagu முடிஞ்சிருச்சு. Love you all from Muthazhagu. Bye.